கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி எட்டாவது வேத வினாடி பகுதியினுடைய பதிலை நாம் இப்பொழுது பார்த்துவிட்டு முன்னூற்றி ஒன்பதாவது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்லுவோம். முன்னூற்றி எட்டாவது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஐந்தெழுத்து பிரபலங்கள். ஐந்தெழுத்து பிரபலங்கள். இதில் முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி கூட்டல். விடை என்பது எசேக்கியா. ஆண்டவர் பதினைந்து வருஷத்தை அவனுக்கு கூட்டி கொடுத்தார். ரெண்டாவது வீட்டானை சத்ரு அப்சலோம் தன்னுடைய தகப்பனாகிய தாவீதுக்கு சத்ருவாக இருந்தான். மூன்றாவது கேள்வி மூத்தவர், அதாவது ஆபிரகாமுடைய வேலைக்காரனாகிய எலியேசர் மூத்தவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நான்காவது கேள்வி ராஜா அகாஸ்வேரு. ஐந்தாவது கேள்வி கடைக்குட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா பென்யமீன். அடுத்தது ஆறாவது கேள்வி அதிகம், அதிக வயது வரை வாழ்ந்தவர் மெத்துசலா. ஏழாவது கேள்வி இரண்டு பேருக்கு நடுவில் எல்கானா, அன்னாள் பெனின்னாள் என்பவருக்கு நடுவில். எட்டாவது கேள்வி மாற்றுத்திறனாளி பர்திமேயு. ஒன்பதாவது கேள்வி கெட்ட மனைவி யாருடைய மனைவினா போத்திபார். பத்தாவது கேள்வி நல்ல பிள்ளை வளர்ப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெத்துவேல். பெத்துவேல் நல்ல பிள்ளை வளர்ப்பை வளர்த்திருந்தார் என்று நாம் பார்க்கலாம். ஓகே, இப்படி பத்து கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கான பதிலை அநேக பேர் சரியாக அளித்திருந்தீர்கள். அடியனுடைய பதிலுக்கு உகந்தார் போல் இருக்கும் பொழுது உங்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படும். ஓகே, இப்பொழுதும் முன்னூற்றி ஒன்பதாவது வேதவனுடைய பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி ஒன்பதாவது வேதவனுடைய பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி ஒன்பதாவது வேதவனுடைய பகுதியின் தலைப்பு ஆறு எழுத்து பெயர்கள். வேதத்திலே ஆறு எழுத்து பெயர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்வி பெரிய தேசத்தை சார்ந்தவன். பெரிய தேசத்தை சார்ந்தவன். இரண்டாவது கேள்வி எண் மூன்று என்ற எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர். எண் மூன்று என்ற எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட நபர் புதிய ஏற்பாட்டில். மூன்றாவது கேள்வி ஒரு தீர்க்கதரிசி. மூன்றாவது கேள்வி ஒரு தீர்க்கதரிசி பழைய ஏற்பாடு. நான்காவது சொப்பனம் கண்டவன். சொப்பனம் கண்டவன். நான்காவது கேள்வி சொப்பனம் கண்டவன். ஐந்தாவது கேள்வி மரம். ஐந்தாவது கேள்வி மரம் சம்பந்தப்பட்ட ஒரு நபர். அடுத்தது ஆறாவது கேள்வி அறுபத்தைந்து என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒருவர். ஆறாவது கேள்வி அறுபத்தைந்து என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒருவர். ஏழாவது கேள்வி சேனாதிபதி. ஏழாவது கேள்வி சேனாதிபதி. எட்டாவது கேள்வி ஒரு அம்மா. எட்டாவது கேள்வி ஒரு அம்மா. ஒன்பதாவது கேள்வி ஒரு பெண்மணி. ஒன்பதாவது கேள்வி ஒரு பெண். பத்தாவது கேள்வி நம்ம பழங்காலத்தில் பயன்படுத்தின வீட்டு வேலைக்காக பயன்படுத்திய ஒரு பொருளினுடைய பாதி பேர் இவருக்கு உண்டு. சரிங்களா? நம்ம பழங்காலத்தில் பயன்படுத்திய ஒரு வீட்டு உபயோகத்துக்காக பயன்படுத்தின ஒரு பொருள், கல் பொருள், கல்லால் செய்யப்பட்டது. அதில் பாதி இது இவருடைய பேரில் பாதி வரும். சரிங்களா? ஓகே, கண்டுபிடித்து விடை அனுப்பும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.